இந்த கூட்டத்தை தான் வனாந்தரத்தில் தேவன் என்ன பண்ணாரு? வழி நடத்தினார். அவர்கள் இருந்தது போல உங்கள் இருதயங்களை நீங்க என்ன பண்ணிடாதீங்க, கடினப்படுத்தாதிருங்கள் என்று. இந்த கடைசி நாட்கள்ல நீங்க சபைக்குள்ளதான் இருக்கிறீங்க, கர்த்தருடைய வார்த்தை தான் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் உங்கள் இருதயம் கடினப்படக்கூடாது என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்றார். அநேக நன்மைகளை பெற்றிருக்கிற நாம் இப்போ ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக, இப்போ ஏதோ ஒரு தேவைக்காக, இப்போ ஏதோ ஒரு காரியத்துக்காக உன் இருதயத்தை என்ன பண்ணிடாத, கடினப்படுத்தாத. லெகுவாக்கு கர்த்தரால் கூடும். ஹல்லேலூயா. அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, அவரால் எல்லாம் கூடும். ஆனால் என் இருதயம் என்ன ஆகக்கூடாது, கடினப்படக்கூடாது. அது மாத்திரமல்ல, விசுவாசிக்கிற நாம் அவிசுவாசமான பொல்லாத இருதயம் எனக்குள்ள இந்த ஏசப்பா என்னதான் செஞ்சாரு, தீமையை நன்மையா மாற்றுகிற தேவனை தான் நம்ம ஆராதித்துட்டு கொண்டிருக்கோம். ஹல்லேலூயா. வார்த்தை அழகா நமக்கு சொல்லுது, எவ்வளவு அற்புதங்களை செய்து வழி நடத்தின தேவன், ஆச்சரியமாய் நடத்தின தேவன், அற்புதமாய் நடத்தின தேவன், அடையாளங்களை காண்பித்த தேவன், எத்தனை காரியத்துக்கு நம் ஜெபத்திற்கு பதில் கொடுத்திருப்பாரு. அவ்வளோ பதில் கொடுத்துரு, அவ்வளோ வழி வாசல்களை கர்த்தர் நமக்கு திறந்திருப்பார், அவ்வளோ கிருபையான பலனை கொடுத்திருப்பாரு. அது அப்படிப்பட்ட காரியங்களை மறந்துட்டு இன்றைக்கு எனக்கு இருக்கிற குறைவை நினைத்து என் இருதயத்தை கடினப்படுத்தினேன்னா கர்த்தர் அதை பார்த்து கொண்டு இருக்கிறார். உன் இருதயத்தை கடினப்படுத்தாத. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட இருதயம் எனக்குள்ள இருந்ததுன்னா என்னால் என்ன பண்ண முடியாது, உணர்வடைய முடியாது. இன்றைக்கு கானான் தேசத்தை கொடுத்த தேவன், இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வழி நடத்தின தேவன் கானானை ஆயத்தப்படுத்திட்டு தான் நடத்தினார். பரம கானான் நமக்காக ஆயத்தமா இருக்கு. ஆனால் உணர்வு இல்லாதவர்களாய் நாம இருக்கக்கூடாது. இந்த கடைசி நாட்களில் தயவு செய்து உணர்வு இல்லாதவர்களாய் நாம் இருக்கிறோம்னா நாம் இன்றைக்கு உணரணும்.